ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு அருமையான இரவு வணக்கம். எல்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் எப்படி இருக்கிறாங்க? இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் அடை தோசை ஃப்ரெண்ட்ஸ். அடை தோசை வந்து மாவாட்டிட்டு இருக்கிறோம். கொஞ்சமா இருந்தா ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டிடலாம். கொஞ்சம் நிறைய இருக்கிறதுங்கிறதுனால கிரைண்டர்ல போட்டிருக்கிறோம். அப்புறம் நீங்க நைட்டெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அடை தோசைக்கு ஆட்டுறது பக்குவம் அளவு எல்லாம் வந்து என்னோட அம்மா கிட்ட நான் கத்துக்கிட்டேன். எங்க அம்மா கிட்ட நான் கேட்பேன், எனக்கு அடை தோசை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. இது வந்து பருப்பெல்லாம் நம்ம போட்டு ஆட்டியாச்சு. தேங்காய் பருப்பு எல்லாம் நாலு மூணு வகை பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு. இதுல வந்து நம்ம ஊற வச்சு பருப்பை ஆட்ட போறோம்ல, அப்ப பாதி பருப்பு கொஞ்சம் அள்ளிடுறது, ஒரு கை மாதிரி அள்ளி உள்ள போட்டுறணும். இதுல முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு சுடுறது, முருங்கைக்கீரை, பெருங்காயத்தூள், மிளகா, பூண்டு எல்லாம் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு காரசாரமா இருக்குது, நல்லா இருக்கும். இதுக்கு சட்னி எல்லாம் தேவையில்லை. நம்ம சட்னி ஆட்டணுங்கிற அவசியம் இல்லை. வேணும்னா நம்ம சட்னி வந்து வச்சுக்கலாம். வெளியில செல்வி உட்காந்துருக்கிறா, அப்படி உட்காந்துருக்கிறா. ஆமா, மூஞ்ச காட்டு கிட்ட வந்து பாருங்க, பொண்ணாத்தா உட்காந்துருக்கிறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
என் வீட்டு வில்லி உட்காந்துருக்கிறா பாருங்க, பொல்லாதவ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பொண்ணாத்தாவோட மருமகள் முப்பாத்தா பேசுறேன். எங்க வீட்டுல இன்னைக்கு அடை தோசை. எங்க அத்தை ஊத்துற அடை தோசை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ எல்லாரும் வாங்க, அடை தோசை சாப்பிடலாம்.
இழுப்ப ஏழு ஊருக்கு எங்க அத்தை ஊத்துற அடை தோசை.
ஆமா,
நானாதான் எனக்கு நெஞ்ச கறிக்கு சுகர் இருக்கிறதுனால ரெண்டு தின்னுட்டு விட்டுருவேன். இதெல்லாம் நாலு அஞ்சு திங்கி உட்காந்து உட்காந்து நாலு அஞ்சு திங்கி உட்காந்து ஆஹ் பின்ன
ஐயோ ஐயோ பாவம். ஆ, நாலு தின்ன. நீங்க என்னைக்கு பாத்தீங்க? நாலு நான் தின்னேன்.
பின்ன பழிக்கிற ஏன் பேச ஏதாவது குடிச்சு வச்ச பிள்ளையார் கணக்கா உட்காந்துருக்கிற.
நாலு நாலு தின்னா நாலு. உம்.
போ,
ஏன் நீங்க சாப்பிட மாட்டீங்க? அடை தோசை எனக்கு பிடிக்கும், நான் ஊத்தி சாப்பிட போறேன்டி அப்படின்ட்டு போய் திம்பிங்களே.
எனக்கு ரெண்டு தோசை இருந்தா போதும். உனக்காக தான் யானை கவாலம் வாங்கி தின்னாப்புல உனக்காக தான் அவ்வளவு போட்டு ஆட்டுறது.
பரவாயில்ல, நானாவது கவலை தான் வாங்கி தின்றேன்.
ம்
நீங்க குண்டால வாங்கி திங்கலையா?
எப்படி குண்டால இவங்க தான் போட்டு கொடுத்தாங்க குண்டாவில.
குண்டால ஏன் காலையில இந்த பழைய சொத்த குண்டால கஞ்சா கரைச்சு குடிக்கல தெரியல?
அப்புறம் போசில கரைச்சி குடிக்காம எதுல குடிப்பாங்க? குண்டால தான் குடிப்பாங்க.
என்ன செய்யறது, குண்டால குடிக்க வேண்டியதுதான். கேட்டுங்க கதையெல்லாம்.
பாவம். சரி மக்கள்.